பாண்டியன் ஸ்டோர்ல எல்லாருமே இன்னசென்டா இருக்காங்க. முன்னாடி ஒருத்தன் அவன் பொண்டாட்டிக்கிட்டேயே உனக்கு புள்ள பிறந்தா அது என்ன எப்படி கூப்பிடும் அப்படின்னு இன்னசென்ஸை காமிச்சா ஞாபகம் இருக்கா?
ஆமா, அந்த குழந்தை என்ன எப்படி கூப்பிடும்?
என்ன கேட்ட?
உன் குழந்தை என்ன எப்படி கூப்பிடும்னு கேட்டேன்.
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை.
உன்னை தாத்தான்னு கூப்பிடும், இல்ல அறிவு கிட்ட கதர்னு கூப்பிடும். லூசு மாதிரி பேசுறான்.
இப்ப அதையே ஓவர்டேக் பண்ற மாதிரி இன்னும் சில இன்னசென்ட்டான கேரக்டர்ஸ்லாம் இருக்குது, அதையும் காட்டுறேன் வாங்க.
எனக்கு நம்ம குழந்தைய பார்க்கணும்னு ஆசை.
8 மாசம் தான் மாமா, அப்புறம் குழந்தை வந்துரும்.
பிரெக்னண்டா இருக்கும்போது வயிறுலாம் பெருசாகும்ல, உனக்கே ஆக மாட்டேங்குது.
நீ படுற படுற பேச மேல ஏறி படுற.
இப்பவேலாம் வயிறு பெருசாகாத மாமா, அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கான்.
ஓ
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இவர்தான் இந்த குடும்பத்துடைய மூத்த அண்ணன். வயசுல மட்டும் மூத்தவர் கிடையாது, இன்னசென்ட்லயும் மூத்தவர் அப்படிங்கறத நிரூபிக்கிறாப்ல. அதாவது பிரெக்னன்ட் ஆனா எப்ப வயிறு பெருசாகும் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும் கிடையாது, அவர் பொண்டாட்டிக்கும் சேர்த்தே தெரியலையாம்ல.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
ஆனா எனக்கு என்ன டவுட்னா, பிரெக்னன்ட் ஆனா எப்ப வயிறு பெருசாகும் அப்படிங்கறதெல்லாம் தெரியாதாமா, அவ்வளவு இன்னசென்ட்டா. ஆனா பிரெக்னன்ட் ஆகிறது எப்படி அப்படிங்கறது மட்டும் நல்லா தெரியுமா, கேட்டா அதுவும் இன்னசென்ட்டா. அண்ட் இவர் மட்டும் கிடையாது, இவர் பொண்டாட்டி இவருக்கு கொஞ்சமும் சளைச்சவங்க கிடையாது. அவங்க இன்னசென்ட் எந்த அளவுக்கு தெரியுமா இருக்கும்?
சாப்பாடெல்லாம் நல்லா சத்தா தானே சமைச்சு குடுக்கறாங்க.
எங்க அத்தை உன்னை விட நல்லா தான் பாத்துக்கிறாங்க. நான் தான் பயந்து சாப்பிடுறதே இல்ல.
என்ன பயம்?
சொல்றம்மா,
நான் சாப்பிடுறதுலாம் வயித்துக்குள்ள தானே போகுது, பிள்ளையும் வயித்துக்குள்ள தானே இருக்கு. நம்ம சாப்பிடுற சாப்பாடெல்லாம் என் புள்ள மேல விழுந்து அதுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
இவர் சொன்னதை கேட்டதும் என் உடம்பெல்லாம் நடுங்கிடுச்சு.
அடேங்கப்பா, நானும் எத்தனையோ இன்னசென்ட்டா பாத்திருக்கேன். ஆனா இப்படி ஒரு இன்னசென்ட்டை இன்னைக்கு தான்டா முதல் தடவையா பாக்குறேன். சாப்பிட்டா சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் குழந்தை மேல போய் விழுந்துருன்னு பயந்து சாப்பிடாமே இருக்காங்களாமா. கேட்டா இதுவும் இன்னசென்ட்டாம்ல.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.